Hello friends, welcome to Anbudan Indhu. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி அண்ட் கிருஷ்ண ஜெயந்தி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வருஷம் கோகுலாஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா 26 திங்கக்கிழமையில் வந்துச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு அல்வா பண்ணியிருந்தேன். கடலை மாவு வச்சு அல்வா பண்ணியிருந்தேன். ஸோ இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா பால் அப்புறம் நெய் வச்சு பண்ணியிருந்தேன். நம்ம வந்து கிருஷ்ணருக்கு வந்து பால் பொருள் எல்லாமே பண்ணலாம். வெண்ணெய் இல்லைன்னா நெய் இல்லை பால் எதுனாலும் வச்சு நம்ம வந்து கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணலாம். இன்றைக்கி நான் நெய்யும் பாலும் வச்சு ஒரு சிம்பிளாக கடலை மாவை வச்சு ஒரு அல்வா பண்ணியிருந்தேன். கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் எடுத்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ பச்சை வாசனை போகும்போது நல்லா வறுத்துட்டு அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த முந்திரி பருப்பை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பு சேர்க்கும் போது நல்லா க்ரீமியாக வருங்கிறதுக்காக தான் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு எடுத்து எந்த கப்பில் நீங்கள் அளந்துருக்கீங்களோ அதே கப்பில் அந்த பொடி வரணும், முந்திரி பருப்போட பவுடரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கடலை மாவுக்கு 2 கப் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். எடுத்தோடனே நிறையா சேர்த்துட்டோம்னா கட்டி சீக்கிரம் விழுந்துடும். கடலை மாவில் மட்டும் கட்டி விழுந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கவே முடியாது. மற்றதை கூட நம்ம எடுத்துடலாம். ஆனால் கடலை மாவில் விழுந்துச்சுன்னா அந்த கட்டி கட்டியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ என்ன சேர்த்தாலும். ஸோ அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு நான் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்திரி பருப்போட பொடி கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த அளவுக்கு கெட்டி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு இந்த மாதிரி ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒயிட் சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் சேர்க்கும் போது நல்லா மெல்ட் ஆகும், கொஞ்சம் இலகும் சர்க்கரை. இது கலந்து வச்சிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்தில் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், ரெட் கலர். நீங்கள் வேணான்னா நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் போல் குங்குமப்பூ கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சு இந்த மாதிரி கூட நம்ம போட்டிங்கன்னா ரெட் கலரில் வந்துடும். அப்புறம் ஒரு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 3 டேபிள் ஸ்பூன் நான் நெய் எடுத்திருக்கேன் இந்த அளவுக்கு. நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளார வாங்கிடுச்சு. 3வது டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றும் போது கரெக்டாக நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ அதுதான் பதம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்ற ஊற்ற வந்து பார்த்திங்கன்னா நெய் நல்லா அல்வாவில் உள்ளார வாங்கி நல்லா கலந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுற நெய் வந்து அப்படியே மேலே மிதங்கியே இருக்கும். ஸோ அதோடு நம்ம வந்து இந்த அல்வாவை ஸ்டாப் பண்ணிடலாம். நம்ம கோகுலாஷ்டமி எதனால் செலிப்ரேட் பண்ணுறோன்னா, நம்ம கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி தினத்தில் தான் வந்து அவதரிச்சாங்க. அதனால தான் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் செவ்வாய்க்கிழமையில தான் வருது. அதாவது செவ்வாய்க்கிழமை மார்னிங் 6 to 7:30 வரைக்கும் இருக்குது. மொதல் நாளே வந்து நமக்கு அஷ்டமி தினம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அதனால் கோகுலாஷ்டமி மொதல் நாள் வருது. கிருஷ்ண ஜெயந்தி வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வருது. கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி வரும்போது தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது கிருஷ்ண ஜெயந்தி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஷ்டமி தினம் வந்து மொதல் நாளே வரும், அதுவே நம்ம செலிப்ரேட் பண்ணிடுவோம். ஸோ வீட்டில் வந்து அழகாக வீடெல்லாம் கழுவிட்டுட்டு வாசல்லேருந்து கோலம் போட்டுருவோம். ஸோ வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குட்டி குழந்தைங்களுக்குலாம் அழகாக மேக்கப் பண்ணிடுவோம். ராதை, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வேஷம். இன்றைக்கி நான் என் பொண்ணுக்கு வந்து கிருஷ்ணா வேஷம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அழகாக வந்து ரங்கோலி போட்டு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி மாவு மாக்கோலம் தான் போட்டிருந்தேன். மாக்கோலத்துலேயே கிருஷ்ணர் பாதம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வர வரைக்கும் போட்டிருந்தேன். பூஜை ரூமில் என்னோடய பொண்ணோட பாதத்தையும் நான் வந்து கிருஷ்ணர் வேஷத்தில் போட்டு அவரோட பாதத்தையும் அச்சு வச்சிட்டோம். நான் மொதல் நாள் வந்து கோகுலாஷ்டமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் மட்டும்தான் வச்சு நான் நைவேத்தியமாக செலிப்ரேட் பண்ணேன். அடுத்த நாள் தான் இந்த அல்வா பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அன்புடன் இந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.